Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெற்றோர் விற்ற சொத்துக்களை ரத்து செய்யறதுக்கு வாரிசுகளுக்கு அதிகாரம் இருக்குது அப்படின்னு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு அளிச்சிருக்காங்க. ஸோ இந்த தீர்ப்பு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பாக அமைஞ்சிருக்கு. அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கர்நாடக மாநிலத்தில் சம்மனூர் கிராமத்தை சேர்ந்தவர் வந்து ருத்ரப்பா. இவருக்கு 3 மகன்கள் இருந்திருக்காரு. 1971ஆம் ஆண்டு 3 மகன்கள் பேரில் ருத்ரப்பா நிலங்களை வாங்கியிருக்காரு. அதை நீதிமன்றத்தோட அனுமதி இல்லாமல் 1983 நீலம்மா அப்படிங்கிறவருக்கு விற்றுட்டாங்க. அதுக்கப்புறம் 3 மகன்களும் 18 வயசுக்கு அப்புறம் அப்பா நிலம் விற்றுட்டாரு அப்படிங்கிறது தெரியாமல் சிவப்பா அப்படிங்கிறவருக்கு மீண்டும் அந்த இடத்த வந்து விற்றுருக்காங்க. இதனால் முதல்ல அந்த நிலத்தை வாங்கிய நீலம்மா அப்படிங்கிறவர் உரிமை கோரி மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்காரு. இந்த வழக்கை விசாரித்த அந்த நீதிமன்றம் விற்பனையை ரத்து செய்வதற்கு வாரிசுகளுக்கு வழக்கு தொடர வேண்டுமா வேண்டாமா அப்படிங்கிற முரண்பாடு தீர்ப்பு அளித்திருக்காங்க. இதை தொடர்ந்து உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு வந்து முறையிடப்பட்டது. அந்த வழக்கை விசாரித்து நீதிபதி மித்தல் அப்படிங்கிறவர் உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பெற்றோர் விற்ற சொத்துக்களை ரத்து செய்யவோ அல்லது அதை வேறு ஒருவருக்கு விற்கவோ 18 வயது நிரம்பிய வாரிசுகளுக்கு உரிமை இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக அவங்க தனியாக வழக்கு தொடர வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மூல விற்பனை பற்றி மைனர்களாக இருக்கிற அந்த மகன்கள் அறிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. அதனால் பெற்றோர் விற்ற சொத்துக்களை ரத்து செய்யும் அதிகாரம் அவர்களுக்கு இருக்குது அப்படின்னு இந்த உத்தரவில் சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது இந்த கேஸில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அதாவது மகன்கள் பேரில் அப்பா வாங்கின சொத்தை மகன்களோட பர்மிஷன் இல்லாமல் அப்பா விற்றாங்க அப்படின்னா அதை வந்து ரத்து செய்யறதுக்கு ஒரு ப்ரொவிஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த அப்பா வந்து அவங்க பேர்லேயே ஒரு சொத்தை வாங்கியிருக்காரு அப்படின்னா அதை வந்து விற்கிறதுக்கு அவருக்கு மொழி உரிமை உண்டு. ஸோ அதை வந்து நம்ம வாரிசுகளை வந்து ரத்து செய்ய முடியாது. ஸோ அப்போது அந்த அப்பா வந்து வாரிசுகள் பேரில் வாங்கின சொத்தாக இருந்தது அப்படின்னா அவங்க மைனராகவோ மேஜராகவோ இருந்திருக்காங்க அப்படின்னா அதை வந்து விற்க வந்து முடியாது. இப்போ மைனராக இருக்கிறப்போ மைனர் வந்து சைன் போட தேவையில்லை, அதனால வந்து அவரே வந்து விற்றுருப்பார். ஸோ அந்த விற்பனையை ரத்து செய்யறதுக்கு வந்து இப்போது இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஜட்ஜ்மெண்ட்டை யூஸ் பண்ணி மற்ற ஜட்ஜ்மெண்ட்டும் நம்மளால் வந்து வாங்கிக்க முடியும். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.